மக்களே, பாதையை நாம் தான் வகுத்து கொள்ள வேண்டும். அதாவது வாழ்வதற்கு நாம் எல்லோருமே தனியாக ஒவ்வொரு பாதையை தெரிந்தெடுத்து கொண்டு, அதாவது பாதையை அமைத்து அதன்படி வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். பாருங்கள், இளைஞர்கள் எல்லாம் படித்திருக்கின்றார்கள். பட்டப்படிப்பு, இன்ஜினியரிங், பாலிடெக்னிக், ITI, தொழிற்கல்விகள் எல்லாம் படித்திருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு என் படிப்புக்கு தகுந்த நல்ல வேலை கிடைத்தால்தான் நான் வேலைக்கு போவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அது தவறு. நான் உங்களிடம் சில நடந்த சம்பவங்களை கூற விரும்புகின்றேன். அதாவது என்னுடன் படித்த ஒரு பையன் 36, 37 வருடங்களுக்கு முன்னால் படித்துவிட்டு வேலை கிடைக்கவில்லை என்று அவன் மனம் தளராமல் புல் வளர்த்து அதையெல்லாம் அறுத்து விற்று பெரிய பணக்காரனாகிவிட்டான். அதன் பிறகு ஒரு சோப்பு கம்பெனி மாதிரி வைத்திருந்தான். இப்பொழுது எங்கள் ஊர் பக்கத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் படித்த பிள்ளைகள், அதாவது பட்டதாரிகளாக இருக்கலாம், இன்ஜினியர்களாக இருக்கலாம். அவர்கள் நிறைய பேர் குறைந்த முதலீட்டில் அருமையாக தொழில்களை துவங்கியிருக்கின்றார்கள். அதாவது பல பேர் கோழிப்பண்ணை வைத்திருக்கின்றார்கள். இன்னும் பல பேர் செங்கல் சூளை, அதாவது செங்கல் அறுப்பார்கள் என்று கூறுவார்கள், செங்கல் சூளை வைத்திருக்கின்றார்கள். நிறைய பேர் என்ன செய்கிறார்கள் என்றால், மொத்தமாக கடற்கரையில் சென்று மீன்களை வாங்கி கொண்டு வந்து அதை விற்கின்றார்கள். ஆக நாம் நமது படிப்புக்கு ஈடு இணையான வேலை என்று நினைக்கின்றோம். அப்படி ஒன்றுமே கிடையாது. நமக்கு நம் வாழ்க்கைக்கு தேவையான சம்பாத்தியத்தை ஈட்டக்கூடிய அளவிலே நீங்கள் எந்தவித வேலையை செய்தாலும் சரிதான். எந்த வேலையிலும் நீங்கள் எந்த வேலையும் சின்ன வேலை, பெரிய வேலை, மதிப்பான வேலை, இது இகழ்ச்சியான வேலை என்று ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் ஏமாற்றக்கூடாது, அடுத்தவர்களை கெடுக்கக்கூடாது, அவர்களை கீழே விழத்தட்டி நாம் மேலே வரக்கூடாது. இவ்வளவுதானே தவிர எந்த வேலையும் எந்த மனிதனும் செய்யலாம். பாருங்கள், உலகத்தில் கோடிக்கணக்கான வேலைகள் இருக்கின்றன. சில பேர் ஆசிரியர் வேலைகள் செய்கின்றார்கள், சில பேர் இன்ஜினியராக இருக்கின்றார்கள், சில பேர் டாக்டராக இருக்கின்றார்கள். ஆனால் இதைவிட கூடுமான அளவு எந்த வேலை இருக்கின்றது என்றார்கள், விவசாயம்தான். இந்த காலத்தில் பாருங்கள், படித்த இளைஞர்களும் படித்துவிட்டு அவர்கள் கொஞ்சம் நிலம் இருந்தால் போதும், அதிலே முருங்கைக்காய் தோட்டம் போட்டு அதில் அதை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்கின்றார்கள். அந்த அளவிலே இந்த காலத்திலே நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்று சொல்லுவார்கள், அதாவது போக்குவரத்து இருப்பதினால் உங்களுக்கு ஒரு கஷ்டமுமே இல்லை. சில பேர் என்ன செய்கின்றார்கள் என்றால், வெளி மாநிலங்களுக்கு சென்று அங்கு துணிமணிகளை வாங்கி கொண்டு வந்து விற்கின்றார்கள். ஆக நாம் நமது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் எல்லா தொழிலையுமே தெய்வமாக மதித்து, உங்களுக்கு எந்த தொழில் அந்த நேரத்தில் தெரிகின்றதோ, சரியாக படுகின்றதோ, உங்களது முதலீட்டிற்கு ஈடு இணையாக ஒரு சிறு தொழில் இருந்தாலும் போதும், அந்த சிறு தொழில்தான் பெருதொழிலாக மாறும். பாருங்கள், இப்பொழுது நாட்டில் பெரிய பணக்காரர்களாக இருக்கின்ற அம்பானி, அடானி எல்லாரும் ஒரு காலத்தில் ஒரு சிறிய தொழிலை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து அவர்கள் இன்று உலகிலே பெரிய பெயரை எடுத்திருக்கின்றார்கள். அதனால்தான் கூறுகின்றார்கள், சிறு துளி பெருவெள்ளம் என்று. நாமும் நாம் படித்த படிப்பிற்கான வேலை நம்மை வந்து சேரும் என்று நினைப்பதை விட்டுவிட்டு நமக்காக ஒரு பாதையை வகுக்க வேண்டும். அது தனித்துவம் நிறைந்த ஒரு பாதையாக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் இன்றே உறுதியோடு இருந்தால் எந்த வேலையும் செய்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி நீங்கள் மகிழ்ச்சியாக வாழலாம். நிறைய பேருக்கு முதலீடு செய்ய பணம் இருக்காது. அப்படி என்றால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏதோ ஒரு சிறு வேலைக்கு சென்று அதில் கிடைக்கும் பணத்தில் ஒரு பெரிய பகுதியை சேர்த்து, அதாவது வங்கியில் போட்டுக்கொண்டோ போஸ்ட் ஆஃபீஸில் சேர்த்து கொண்டோ இருந்தால் ஒரு பெரிய அளவு தொகை வந்த பிறகு நீங்கள் ஒரு சிறு தொழிலை ஆரம்பிக்கலாம். ஆக நம்மை தேடி வேலை வரும், யோகம் வரும், லக்கு வரும் என்று நீங்கள் ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. லக் ஃபேக்டர் என்று நிறைய பேர் நினைக்கின்றார்கள். எனக்கு லக் இருந்தால் அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்று. ஒன்றுமே லக்கு என்று ஒன்றுமே கிடையாது. யோகம் என்றும் ஒன்றுமே கிடையாது. நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று ஒன்றுமே கிடையாது. எல்லா நேரத்தையும் நல்ல நேரமாக்குவதும் நமது கையில்தான். எந்த தொழிலையும் கையில் எடுத்து அதை திறம்பட செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று நீங்கள் ஒரு பெரிய மாமனிதனாக வாழ உங்களை நான் இன்று அழைக்கின்றேன். அதாவது நீங்களே பாதையை உருவாக்கி கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.